1000 ஆண்டுகளுக்கு முன்னால் சோழன் எழுந்தான், தெற்காசியத்தில் புலி பறந்தது. பிரபாகரன் எழுந்தார், ஈழத்தில் புலி பறந்தது. எமது புலியூர் தலைவர் எழுகிறார், கோட்டையில் புலி பறக்கும். அண்ணன் வேல்முருகன் உங்களோடு.
தமிழீழ மண்ணில் சர்வதேச நீதி விசாரணையை நடத்து செம்மணியில் கொத்து கொத்தாய் என் தாய் தந்தை பிள்ளை செல்வங்களின் மனித எலும்பு கூடுகள் எங்கு தோண்டினாலும் எழுந்து வந்து நீதி கேட்டுக் கொண்டிருக்கிற பேரவலத்தினை கருத்தில் கொண்டோம். எங்கள் செந்தமிழ் நாடு, வந்தவரை வாழ வைத்த நாடு, வந்தவரை ஆள வைத்த நாடு, இன்று என் மண்ணில் எல்லா உரிமைகளையும் இழந்து சொந்த மண்ணில் நாளை அகதிகளாக மாறுகின்ற பேரவலத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த சூழலில் அதை தடுத்து நிறுத்த வேண்டும் என்கிற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை கன்னியாகுமரியில் தொடங்கி கேரளா எல்லை, கோயம்புத்தூர் பொள்ளாச்சி எல்லை வரையிலும் இருக்கின்ற ஆயிரம் ஆயிரம் ஆயிரமாய் அணிதிரண்டு வந்திருக்கிற என் அனைத்து உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை உங்கள் பொற்பாதங்களில் காணிக்கையாக்குகிறேன்.